ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவன் மேல் நீங்கள் வைத்துள்ள நம்பிக்கை. தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 32 வசனம் 10. பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். இந்த திருப்பாடலின் வழியாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கடவுளை நம்புகின்றவர்களையே கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்ற வாக்குத்தத்தத்தை தியானிப்போம். கடவுளை நம்புகிறவர்களை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று இந்த வசனம் கூறுகின்றது. பிரியமானவர்களே, நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை நம்புகின்றீர்கள்? எந்த அளவுக்கு அவரை நேசிக்கின்றீர்கள்? நீங்கள் எந்த அளவுக்கு அவர்களை நம்புகின்றீர்களோ அந்த அளவுக்கு அவர் எப்போதும் உங்களுக்கு சமீபமாயிருப்பார். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். நோவா இறைவனுக்கு முன்பாக நீதிமானாயிருந்தார். நோவாவுக்கோ கடவுளுடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார். நோவா இறைவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தார் என்று விவிலியம் கூறுகின்றது. சகல மக்களும் பூமியிலிருந்து அழிக்கப்பட்டபோது நோவாவும் அவர் குடும்பத்தினரும் தப்புவிக்கப்பட்டனர். நோவா எப்பொழுதும் கர்த்தர் மேல் தன் நம்பிக்கையை வைத்திருந்ததினால் இவ்வாறு நடந்தது. தாவீதும் கடவுள் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று கூறுகின்றார். இறைவன் மட்டுமே தனக்கு போதும் என்று தாவீது கூறுகின்றார். அவர் தன் கண்களை வேறு எதன் மேலும் வைக்கவில்லை. நீங்களும் அவ்வாறே இறைவனை நம்பும்போது உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். பிரியமானவர்களே, இது வேண்டும் அது வேண்டும் என்று நீங்கள் இறைவனிடம் கேட்க அவசியமில்லை. அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை முற்றிலுமாய் நம்புங்கள். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கின்றவர்கள் மேல் கடவுள் பிரியமாயிருக்கின்றார் என்று விவிலியம் கூறுவது போன்று கடவுள் உங்கள் மேல் பிரியமாகி உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் என்ற வசனத்தின்படி நீங்கள் நடக்கும்போது ஏற்ற நேரத்தில் அவரது கிருபை உங்களை தாங்கும். ஆகவே எப்போதும் இறைவனை தேடிக்கொண்டிருங்கள், அவருடைய வழிகளை பின்பற்றுங்கள். அப்போது அவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். தமது அன்பு உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். இறைவனை பற்றி கொண்டு அவரையே நம்புங்கள். அவருடைய கிருபையும் இரக்கமும் உங்களை சூழ்ந்து கொண்டு வாழ்வில் உயர்த்தும்.
சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, நீர் கொடுத்துள்ள அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கிருபையும் இரக்கமும் என் வாழ்வில் விளங்குவதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். உம்முடைய பரிபூரண அன்பு என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். உம்மையே முழுவதுமாக நம்புகின்றேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய வல்லமையான கரத்தினால் என்னை விடுவித்தருளும். நிச்சயமாகவே என்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று விசுவசிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் நம்பிக்கையின் நாளாக அமைவதாக. Praise the Lord.